நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து கோயம்புத்தூர் செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பார்த்தீங்கன்னா தகவலாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணை அடிப்படையில் பதிவு பதிவிடப்படுகிறது இந்த ஃப்ளோடெக் யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகின்றது திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து கோயம்புத்தூர் செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு இருபத்தி ஐந்து காலை பத்து இருபது இரவு ஏழு ஐம்பது இரவு எட்டு பதினைந்து இரவு எட் பத்து பதினைந்து இரவு பத்து முப்பது ஆகிய நேரங்களில் திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து கோயம்புத்தூர்கள் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணைப் பயன்படுத்தி கொள்ளுங்கள் மேலும் கட்டணமில்லா மூன்று இலக்க எண் ஒன்று நான்கு ஒன்பது